ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை திதி துவாதசி திதி மாலை அஞ்சு பதிமூணு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதும் அறுபது நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது. சூலம் தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு, அதாவது ஒன்று எட்டு இந்த மாத பிறப்புல ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரக நிலை நிலவரத்தை பார்த்தோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி, செய்யக்கூடிய தொழிலை பற்றி தான் இருக்கும். அதில் முழு வீச்சோடு இருந்து செயல்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் பத்தில் இருக்கிறதால வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தையும் தொழிலையே போட்டு நல்ல தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க.
ரெண்டாம் இடத்தை ரெண்டு கூடிய செவ்வாயும் குருவும் பார்க்கறதால குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நாள். உதாரணமாக வழக்கறிஞராக இருப்பீங்க, ஆசிரியராக இருப்பீங்க, ஜோசியராக இருப்பீங்க. ஏன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், ரெவென்யூ கிடைக்குதோ இல்லையோ ரெமுனரேஷன், அதாவது ரெகக்னேஷன் கிடைக்கும். அடுத்தது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னா அனுகிரகம் இருக்குது. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி கணவன் அல்லது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள். ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க சொந்த இது சம்பாத்தியம் வந்து சிறப்பாக இருக்கும். லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ பிறந்த வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாக அமையும். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருப்பதால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்து. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்? யோகமாக இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் கிளம்பும் பொழுது குருமார்களை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க. தொட்டதெல்லாம் சக்ஸஸ், நூறு சதவீதம் சக்ஸஸ். பொருளாதார வரவு, நல்ல குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உடன் பிறந்தவர்களால் ஆதாயம், கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக இருப்பாங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பிளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலம், அற்புதமான காலம். பாருங்கள், உங்களுக்கு எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இருந்தாலும் எதிரிகளால் சில பிரச்சனைகள் வரலாம். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆனால் உழைப்பு என்பது அதிகபட்சமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.